ஆசி அல்ஹம்துலில்லாஹ். ஆசிக், இன்னொரு விஷயம் கேளு. அடுத்த மாதம் உங்கள் தாத்தாவுக்கு கல் நிக்கா என்று சொல்லியிருந்தேல, அதற்கு என்கிட்ட கார்டு கொடுக்க சொல்லியிருந்த. அந்த கார்டை நான் இன்னும் கொடுக்கவில்லை, அப்படி பத்திரமா வச்சிருக்கிறேன். அது நீ யாருக்கா அவங்க யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. நீ யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்டால் நீ எப்பண்டா என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன்னு கேட்பாங்க.
நான் தான் உன்கிட்ட கார்டு கொடுத்தேனே.
அதை தான் நான் கொடுக்கலையே. இப்போ யார் மேல் உனக்கு கோபம் வரும்? வராதா அந்த ஃப்ரெண்ட்ஸ் மேலேயா, கொடுக்காத என் மேலேயா?
இதில் என்ன சந்தேகம்? உண்மையிலே தான் கோபம் வரும், உன்னை தான் வரையணும் போல வரும்.
பாத்தியா, உனக்கே இவ்வளவு கோபம் வரும்போது அல்லாஹ் நம்மக்கிட்ட குர்ஆனை கொடுத்து எல்லா மக்களுக்கும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கான். நம்ம இது சொல்லாமல் மறைச்சா அல்லாஹ்க்கு யார் மேலே கோபம் வரும்?
நான் மேலே தாண்டா, இதிலிருந்து மீளணும். ஆனால் நானும் உன் கூட வரேன். நம்ம ரமேஷை பார்க்க போவோம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு கிடைத்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று முயற்சி செய்வோம். சொல் வார்த்தையை விட பலமானதாய் இருக்கும் இல்லையா? வாங்க நம்ம எல்லோரும் கசன் கூட போவோம்.
சரியாக சொன்ன ஆசிக், நம்ம உத்தம ஷஹாபாக்கள் எல்லாரும் நன்ன செயல் செயல்கள் மற்றும் நன்னடத்தைகள் மூலம் இஸ்லாத்தை எத்தி வைத்துள்ளார்கள். அதனால் தான் அரபியே தெரிந்த அவர்கள் நன்னடத்தையை பார்த்து அரபியே தெரியாத நம் முன்னோர்கள் இஸ்லாத்திற்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. நம்மளே மாதிரி அன்னைக்கு அவங்க நமக்கென்னான்னு இருந்திருந்தா அவங்க நம்ம இன்னைக்கு முஸ்லீமாக இருந்திருப்போமா? இருந்திருக்க மாட்டோம். இப்போ நான் உன்கிட்ட பேசுனதில் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். வா போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். மிக அருமையாக மாணவர்கள் நாடகத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். பார்வையாளர்கள் அவர்களை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாடகத்தின் இடையில் ஏதாவது முக்கியமான அம்சமோ கருவோ வந்தால் அச்சமயத்திலும் உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மர்கஸ் மதரசா முகைதீன் பள்ளி நடுத்தெரு மாறிய நெஞ்சம் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுவோம் என்ற தலைப்பில் ஷமீம், அமீன், ஆஷிகா அவர்கள் நாடகம் நடத்தவிருக்கிறார்கள். மாணவர்கள் ரெடியாகி கொண்டிருப்பதால் சிறிது நேரம் பார்வையாளர்களுக்கு கேள்வி கேட்கப்படும். சரியான பதிலை அளிப்போருக்கு பரிசுகளும் வழங்கப்படும்.
சொன்னதுக்கு ஒரு கொஸ்டின் கேளுங்க, ஏதாவது ஒன்று கேளுங்க.
பார்வையர் பார்வையாளர்களுக்கான கேள்வி, ரேஷன் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியது யார்? ரேஷன் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியது யார்?
அஸ்ஸலாமு அலைக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிகச்சரியான பதில். ஏதாவது ஒரு பக்கம் மைக்கு கொடுங்க.
சொல்லிட்டாங்க. ந- நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்பது மிகச் சரியான பதில். அவர்களுக்கு ரெ- ரெயின்போ மொபைல்ஸ் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நுழைந்ததும் முதலில் யாருடைய வீட்டில் தங்கினார்கள்?
நான் கொடுக்க முடியாது, வேற
சரி, இது வேற வேற கொஸ்டின் கேட்போம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால வேற கொஸ்டின் கேட்க போறேன். அடுத்த கேள்வி, இந்தியாவின் ஆட்சி கலீஃபா உமருடைய ஆட்சி போன்று அமைய வேண்டும் என்று கூறியவர் யார்? இதுக்குமா?
ஒரு ஆள் முகமது, ஒரு ஆள் நீங்களே கொடுங்க.
ஆ, உட்காருங்க உட்காருங்க. மிகச்சரியான பதில். அவர்களுக்கு சாஜித் மொபைல்ஸ் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது. நம்மில் பெரும்பாலோர் இஸ்லாத்தை பற்றி நிறைய பேசுகிறோம். ஆனால் நடைமுறை என்பது வரும்போது மிகவும் பின்தங்கியவர்களாக இருக்கின்றோம். இந்த அவலத்தை மார்க்கத்தை மக்தபில் கற்று வரும் ஒரு சிறுவன் எப்படி தன் பெற்றோருக்கு உணர்த்தி வாழ்வில் முழுமையாக இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த செய்கிறான் என்பதே இந்த நாடகம்.
குயிஸ் ப்ரோக்ராம்ல எந்த மார்க்குங்கிறத பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணுங்க வரும்.
பிரார்த்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கேளு. என்ன அபூபக்கர் ரொம்ப சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லம்மா.
சும்மாதானா? பொய் சொல்ற நீ, உன் முகத்தை சுறுசுறுப்பே இல்ல.
என்கிட்ட சொல்லு செல்லம். வாப்பா, நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி தரமுல்ல, என்கிட்ட எதுக்கு மறைக்கணும்?
எங்கள் மதரசால இஸ்லாமிய கடமைகள்ங்கிற தலைப்பில் ஒரு பாடம் நடத்திட்டு வராங்க.
அப்படியா, வெரி குட், ரொம்ப சந்தோஷம். நல்லா கற்றுக்க, இப்பவுமே நல்லா மனசில் பதிச்சுக்கோ.
பாடம் சொல்லித்தர மதரசா ஆசிரியர் சொன்னாங்க. இன்னைக்கு என்ன நடத்தி போட்டாங்கன்னா, இஸ்லாம் வந்து மற்ற மதங்களை போல ஒரு மதம் கிடையாது. இஸ்லாம் வந்து ஒரு நடைமுறை மார்க்கம். இஸ்லாம் இஸ்லாத்தில் சொல்கிற எல்லா கடமைகளும் இஸ்லாத்தில் வர நடைமுறைகளும் சுருக்கமாக குரானில் இருக்க சுன்னாக்களில் வர செயல்முறை விளக்கம் தான் ஒரு முஸ்லீமோட தினசரி செயல்முறைன்னு இன்னைக்கு பாடம் சொல்லி தந்தாங்க.
மிக சரியாகத்தான் சொல்கிறாய். அதனால் என்ன செல்லம்?
ஆனால் நம் வீட்டில் நம் வீட்டில் மதரசாவில் சொல்லுவது போல் இஸ்லாமிய கடமைகள் ஒன்றுமே பின்பற்றப்படுவதே இல்லையே, ஏன் வாப்பா?
ஏன்பா இல்லை, நம்ம வீட்டில் காலையில் நாகூர் கனிப்பா பாட்டு போடுதோம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜும்மா தொலை போகிறோம், நோன்பு மாதங்களில் உம்மா குர்ஆன் ஓதுறாங்க, ரமலான் மாதத்தில் தெருவில் வரத மிஸ்கின்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுதோம். நம்ம செய்தெல்லாம் சரிதானப்பா?
இல்லை வாப்பா, நீங்கள் நினைக்கிற இஸ்லாம் அது கிடையாது. இஸ்லாம் நேரம் காலம் வசதி வாய்ப்பு இருந்தால் மட்டும் பின்பற்றக்கூடிய மார்க்கம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா?
அடுத்தது குரான் மனன போட்டி அப்படிதானே? குரான் மனன போட்டி வாத்தி அவங்க பேரை சொல்லி முன்னாடி வந்து உட்கார சொல்லிடவா, இல்லை அவங்க ரெடியாக இருக்க மாதிரி
இல்லைன்னா குரானில் வர்றதுலேயே உங்களுக்கு விருப்பமானதாகவும் சுலபமாகவும் இருக்கிறத மட்டும் தேர்ந்தெடுத்து அதுக்கு இஸ்லாம்னு பெயர் வச்சு முஸ்லீம்களாக வாழலாம் நினைக்கிறீங்களா?
மேடைக்கு பின் வர மாதிரி?
இஸ்லாத்தில் செலக்டிவ் ஒபீடியன்ஸ் மீன்ஸ் டிஸ்ஒபீடியன்ஸ்னு ஒரு பெரியவர் சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட நினைவூட்ட விரும்புகிறேன். பாங்கு சொன்னால் கொஞ்சம் கூட சீரியல் சத்தத்தை குறைக்க நினைக்காத அம்மா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களை இஸ்லாமிய அழைப்பு பணிக்காக கூப்பிட்டு வந்தால் க கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறதுக்கு வேண்டி வாய் கூசாமல் கமிட்டு இருக்குன்னு போய் சொல்கிற நீயோ, தொழுகைக்கு போகாமல் நோன்பு வைக்காமல் இருக்கிற மக்கள், இஸ்லாம் இஸ்லாம் முஸ்லீம்களுக்காக சொல்கிற விலை விளக்கணம் விரை விளக்கணத்திற்கு ஒத்து வராத மக்கள், இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனால் ரேஷன் கடைக்கு போனால் அரசு ஆஃபீஸுக்கு போனால் நாங்கள் முஸ்லீம், எங்கள் மார்க்கம் இஸ்லாம்னு சொல்லி கொஞ்சம் கூட வாய் கூசாமல் போய் சொல்கிறீங்க இந்த அப்படின்னு எங்கள் மதரசா ஆசிரியர் வந்து சொல்லி உங்களால் எங்கள் மேலே ரொம்பவும் கோவப்படுறாங்க.
நீ விரும்பும் இஸ்லாத்திற்குள் நாங்கள் இப்பொழுதே நுழைந்து விடுகிறோம். நாங்கள் உனக்கு என்னவெல்லாமோ வாங்கி தந்துள்ளோம். அதில் சிறந்ததாக மதரசா கல்வியை தந்ததன் மூலம் நீ எங்களுக்கு விலை மதிக்க முடியாத ஹிதாயத்தை தந்துள்ளாய். இப்படிப்பட்ட குழந்தையை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ்.
யா அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ், நீ என் மீதும் என் தாய் தகப்பன் மீது கொண்ட அருளுக்காக உன்னிடம் நன்றி செலுத்தி உன்னுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய நற்செயல்களை பெருமான நல நற்செயல்களை செய்யக்கூடிய நல்ல அறிவை தந்து என்னையும் பிற மக்களையும் நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ்வே, ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மிக அருமையாக நாடகத்தை தொகுத்து வழங்கினார்கள். இந்த மிக குறுகிய நேரத்தில் மிகப்பெரிய கருத்துக்களை ஒவ்வொருத்தருடைய நெஞ்சுக்குள்ளும் பதிய வைத்த மர்கஸ் மதரசா மாணவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக குரான் மனன போட்டிக்காக நிலாஃப் நிலோஃபர் ஃபாத்திமா தௌஹீத் மதரசா, நூருல் ஹிதாயா தௌஹீத் மதரசா, நுஸ்ரா ஃபாத்திமா தௌஹீத் மதரசா, நுஸ்ரத் அஃப்ரிதா மதரசா ரஹ்மானியா, அகமது அஸ்மா தௌஹீத் மதரசா, ராசிக் மர்கஸ் மதரசா, ரோஷன் தௌஹீத் மதரசா, சஃப்னா தௌஹீத் மதரசா, சஃப்ரின் அன்னை ஆயிஷா மதரசா இரண்டாவது தெரு மற்றும் சஃப்வான் மர்கஸ் மதரசா ஆகியோரை மேடைக்கு பின்புறம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பார்வை பார்வையாளர்களுக்கான கேள்வி தொடர்கிறது. இப்பொழுது பின்பக்கம் கடைசியில் உள்ள நாலு ரோ நாலு ரோவில் உள்ள பெண்களுக்கான கேள்வி. கடைசியில் உள்ள நாலு ரோ நாலு ரோல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மட்டும் பதில் சொல்லுங்க. முஅத்தா ஹதீத் நூலை தொகுத்தவர். இறுதியில உள்ள நான்கு ரோல உள்ளவங்க மட்டும் தெரிஞ்சா கையை தூக்குங்க. கேள்வி, முஅத்தா ஹதீத் நூலை தொகுத்தவர் யார்? அதுக்கு முந்தின நாலு ரோல உள்ளவங்க சொல்லுங்க. கடைசி நான்கு ரோல தெரியலன்னா அதுக்கு முன்னாடி உள்ள நான்கு ரோல உள்ளவங்க சொல்லுங்க. கேள்வி, முஅத்தா ஹதீத் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. யாரா இருந்தாலும் சொல்லலாம். அவங்க பதில் ஏற்கனவே பதில் சொன்னவங்க சொல்லாதீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
தவறான பதில்.
மாலிக் இமாம்.
மிகச் சரியான பதில். சகோதரர் முகமது யார சொல்றாங்களோ அவர்களுக்கு மைக்க கொடுங்க. சரியான பதிலை கூறினவர்களுக்கு ரெயின்போ மொபைல்ஸ் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது.
அடுத்த கேள்வி, இது பெண்களுக்கான கேள்வி. ஒரு பெண்ணின் பெயரை கொண்ட சூரா எது? கடை கடைசி பத்து கடைசி பத்து ரூபா உள்ளவங்க சொல்லுங்க. சரி, வேற கொஸ்டின். ஆமா, எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால அடுத்த கேள்வி கேட்போம். தூக்கு மேடையிலும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச்சுக்கு கூட விட்டு கொடுக்க மாட்டேன் என கூறி மரணத்தை தழுவிய மகத்தான சஹாபி யார்? கேள்வி, தூக்கு மேடையிலும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேச்சுக்கு கூட விட்டு கொடுக்க மாட்டேன் என கூறி மரணத்தை தழுவிய மகத்தான சஹாபி யார்?
ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு.
யாரு?
ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு.
மிகச் சரியான பதில். அவர்களுக்கு ரையான் சூப்பர் மார்க்கெட் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, அஹ்சனுல் கசஸ் அழகிய சரிதை என்று யாருடைய வரலாற்றை குரான் குறிப்பிடுகிறது? பட்டது. கடைசி பத்து ரூபா உள்ளவங்க சொல்லுங்க. நமது ஈமான் சங்கம் எந்த வருடம் தொடங்கப்பட்டது? தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தவறான பதில். இந்த முடிச்சிட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
தவறான பதில்.
ரெண்டாயிரம்.
குத்து மதிப்பாளம் சொல்லக்கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
தவறான பதில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
மிகச் சரியான பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஈமான் சங்கம் தொடங்கப்பட்டது. அவர்களுக்கு சையது ஸ்டோர் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது. இறுதியான கேள்வி, சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் யார்? அந்த
மைக் வராட்ட பரவாயில்ல, கேட்டு சொல்லுங்க மாமா. மைக் வராட்டா பரவாயில்ல, கேட்டு சொல்லுங்க. அபுல் கலாம் ஆசாத்
சுதந்திர இந்தியாவின் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்னும் சரியான பதிலை சொன்ன சகோதரருக்கு செயல் ஸ்டோர் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்பட்டது. சரி,
அதில் அது கடைசியாக சொல்லிருக்காங்க. டைம் வேண்டாம்.
அடுத்தபடியாக
இல்லை, பதினொன்று பத்து நீங்க பரீது பதினொன்று இருபதா போட்டீங்க, நோட்டீஸில் பதினொன்று பத்து போட்டிருக்கோம். சரி, அப்புறம் ரெண்டு கொஸ்டின் கேளுங்க.
உங்களுக்கு இறுதியான கேள்வி, நூஹு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எத்தனை வருடங்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள்?
முகமது சார், யாரை கேட்டு சொல்லிருங்க. நீங்க கேட்டு சொல்லிருங்க. மைக் போட்டா பரவாயில்ல, மைக் போட்டாலும் பரவாயில்லைங்கிறேன். டைம் லேப்ஸ் ஆகுது.
அஸ்ஸலாமு அலைக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பது.
சரிதான்.
மிகச் சரியான பதில். பதிலை கூறினவர்களுக்கு செயல் ஸ்டோர் வழங்கும் ஐம்பது ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் பரிசாக வழங்கப்படுகிறது.
கூப்பனை வந்து நாளைக்கோ இன்னைக்கோ அந்த கடையில் அந்த பொருட்கள் வாங்கிக்கலாம்னு.
இந்த கிஃப்ட் வவுச்சர் போட்டி ஆரம்பமாக இருப்பதால் இரண்டாம் அமர்வில் உள்ள குர்ஆன் மனன போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. சொல்லிடலாம். ஃபாத்திமா தௌஹீத் மதரசா மெயின் ரோட்டில் உள்ள நிலோஃபர் ஃபாத்திமா அவர்கள் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ம் நிலோஃபர் எவ்வளோ மனப்பாடம் பண்ணிருக்கீங்க? அங்கே மைக்கில் சொல்லுங்கள்.
வல்லுஹால்.
வல்லுஹா வரைக்கும் மாஷா அல்லாஹ். எஸ் சொல்லுங்க. வல்லுஹா சொல்லுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
மாஷா அல்லாஹ். இன் லம் யகுன் அல்லதீன.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم بينات رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينات وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه.
மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லா. நிலோஃபர் ஃபாத்திமா.
சலாம் சொல்லுங்க.
பார்வையாளர்கள் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக மதரசா ரஹ்மானியா ஆறாவது தெருவிலிருந்து நுஸ்ரத் அஃப்ரிதா அவர்களை அழைக்கிறோம்.
பதினாலு நம்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ம் உங்கள் பேர் என்னப்பா? நுஸ்ரத் ஃபாத்திமாவா? இங்கே பாருங்க, நுஸ்ரத் ஃபாத்திமா.
ஆமாம், அஃப்ரீதா,
ஆ சரி, மாஷா அல்லாஹ்.
நுஸ்ரத் அஃப்ரீதா.
எவ்வளோ மனப்பாடம் பண்ணிருக்கீங்க?
வல்லுஹா வரை.
அல்லாஹ் அவரையும் மனப்பாடம் பண்ணிருக்கீங்க. இதாவது வயலுள்ளி குல்லி ஓதுங்க. சூரத்துல் ஹுமஸா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله موقدة الذي تطلع على الأفئدة إنها عليهم موصدة في أمد ممددة.
அடுத்து சூரா ஓதுங்களேன். இது வல்ல ஆதியாத் ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر بما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير.
மாஷா அல்லாஹ்.
السلام عليكم.
அல்ஹம்துலில்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
ம், எவ்வளோ மனப்பாடம் பண்ணிக்கிங்க? வல்லுஹா வரைக்கும் மனப்பாடம் பண்ணிக்கிங்க. மாஷா அல்லாஹ். ஓதுங்க. இதா ஆ ஆ, இதா சுல்சிலத்தில் ஓதுங்க.
சூரா பையினா பையினாத்தில். أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الزلزال مدنية. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
மாஷா அல்லாஹ். பையனாவுக்கு மேலே தெரியாது. ம், பத்தினி ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. سورة التين مكية. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
மாஷா மாஷா அல்லாஹ்.
السلام عليكم.
எவ்வளோ மாமா படிக்கீங்க?
அல்ஹாக்கு முத்தகாசுர்.
மை பைக்கில் சொல்லுங்க.
அல்ஹாக்கு முத்த
அல்ஹம்துலிருந்து
அல்ஹாக்கு முத்தகாசுர்.
அல்ஹாக் முத்தகாசு வரைக்கும். அல்ஹாக் முத்தகாசு ஓதுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم.
சூரத்து தகாசுர்.
بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم.
எஸ், லீலா ஃபி குரேஷ்னுங்க. சூரத்துல் குரேஷ்.
بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ் சஃப்ரின், மிக நன்றாக ஓதினாய். அடுத்தபடியாக மர்கஸ் மதரசா மொஹிதீன் பள்ளி நடுத்தெருவிலிருந்து சஃப்வான் அவர்களை அழைக்கிறோம்.